இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் மாயை வயப்பட்ட கள்வன் நான் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் தன்னோட மனசுல நினைக்கிறத அப்படியே இந்த பாடல்ல பாடியிருப்பாரு. இறைவா, நீ உன்னோட மெய்யடியார்களோட மனசு தளராதபடி அவங்களை எல்லாம் ஆட்கொண்டுட்ட. ஆனா என்ன மட்டும் புழுவுக்கு கூடா போற இந்த உடம்ப பாதுகாத்துக்கிட்டு இந்த உலகத்திலேயே இரு அப்படின்னு விட்டுட்டு போயிட்டியே. ஆனா என்ன நீ இப்படி விட்டுட்டு போனதும் சரிதான். ஏன்னா நான் இந்த உடல் இன்பங்கள்ல பற்று கொண்டு மாயையின் வசப்பட்டுட்டேன். அப்படி மாயை வசப்பட்ட நான் பெண் ஒருத்தியின் உதடுகள் துடிக்கிறதையும் அவளோட ஆடை நழுவுறதையும் அவ முகத்துல வியர்வை துளிகள் அரும்புறதையும் பார்த்து மயங்கிட்டேன். அதனால நான் மாயை வசப்பட்ட கள்வனாகிட்டேன். உன்னை வழிபடுறதுக்குத்தான் இந்த உடம்பையே எனக்கு நீ கொடுத்த. ஆனா நான் இந்த உடம்போட நோக்கத்தையே மறந்துட்டு அத மாயையின் வசத்தினால போகத்துக்கு உட்படுத்திக்கிட்டேன். இப்படி மாயையின் மயக்கத்தினால எனக்கு நானே கெடுதிய தேடிக்கிட்டேன். இப்படி மாயை வயப்பட்ட கள்வனா இருக்கிறதுனால என்னை இந்த உலகத்திலேயே விட்டுட்டு போயிட்டியா? நீதான் இந்த மாயையை ஒழிச்சு என்ன ஆட்கொள்ளணும். அது எப்ப என்னை ஆட்கொள்ள போற அப்படின்னு பாடுறாரு. இப்போ மாயை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். வடமொழியில அனிர்வச்சனீயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனிர்வசனீயம் அப்படின்னா வார்த்தையால விளக்க முடியாதது அப்படின்னு அர்த்தம். காணல் நீர் பார்த்திருப்போம். வெயில் காலத்துல நெடுஞ்சாலையில தூரத்துல தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பக்கத்துல போய் பார்த்தா அங்க ஒண்ணும் இருக்காது. அதாவது இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா இருக்காது. அதுதான் மாயை. இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு. ஜனகர் மகாராஜா ஒரு கனவு காண்பார். அந்த கனவுல அரச போகம் முழுசையும் இழந்துட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி கனவு காணுவாரு. திடீர்னு பயந்து போய் கண்ணு முழிச்சு பார்ப்பாரு. பார்த்துட்டு அப்பாடா இது கனவா அப்படின்னு பெருமூச்சு விடுவாரு. அந்த கனவு நிஜமாயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் கூட வரும் அவருக்கு. ஏன்னா அந்த கனவுல நடந்தது அப்படியே நிஜ மாதிரியே இருந்ததுனால அவருக்கு ஒரே குழப்பம். மறுநாள் அரசவைய கூட்டுறாரு. அவையில நடந்ததையெல்லாம் சொல்லி எது உண்மை, இதுவா அதுவா அப்படின்னு கேக்குறாரு. யாரு சொன்ன பதிலும் அவருக்கு ஒரு நிறைவை தரவே இல்லை.